Hello friends, welcome to Jeevanya's kitchen. Friends, இன்றைக்கி நம்ம ரொம்ப ரொம்ப சிம்பிளான முறையில் குக்கர்லேயே tiffin sambar எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். இது இட்லிக்கு மட்டும் இல்லைங்க, தோசை, ஊத்தப்பம், பணியாரம், சப்பாத்திக்கு கூட ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். செய்கிறதுமே ரொம்ப ரொம்ப ஈஸி தான், சட்டுன்னு செஞ்சு முடிச்சிடலாம். இது எப்படி செய்கிறதுங்கிறத பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் ஜீவன்யாஸ் கிச்சனை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த சாம்பார் செய்ய அரை கப் அளவுக்கு பாசிப்பருப்பு எடுத்துகிட்டு அதை ஒரு பத்து நிமிஷம் ஊற வச்சு எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி ஊற வச்சு வேக வைக்கும்போது பருப்பு நல்லா மலர்ந்து வெந்து வரும். இப்போ இது கூட ஒரு பத்து பன்னெண்டு சின்ன வெங்காயம், ஒரு கேரட்டை தோல் சீவி கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. கூடவே ஒரு கப் அளவுக்கு மஞ்சள் பூசணி எடுத்து தோல் எல்லாத்தையும் சீவிட்டு இந்த மாதிரி கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. இது கூடவே பெரிய சைஸில் இருக்கக்கூடிய ரெண்டு தக்காளியை கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. சின்னதாக இருந்தால் மூணு சேர்த்துக்கோங்க. கூடவே ஒரு அஞ்சு பச்சை மிளகாய் ரெண்டு ரெண்டாக கட் பண்ணினது, மூணு பல் பூண்டு, ஒரு கொத்து கருவேப்பிலை, ஒரு கையளவுக்கு மல்லி இலை, கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள், கால் டீஸ்பூன் பெருங்காயத்தூள், ஒரு டீஸ்பூன் சாம்பார் பொடி, ஒரு டீஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. கூடவே தேவையான அளவு தண்ணி, நான் இன்றைக்கி ரெண்டு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இது எல்லாத்தையும் நல்லா ஒன்று சேர்த்து கலந்து விட்டுருங்க. தண்ணி ரொம்ப அதிகமாக சேர்க்க வேண்டாங்க, அது எல்லாமே நல்லா மூழ்கிற அளவுக்கு தண்ணி சேர்த்தா போதும். இப்போ குக்கரை மூடி போட்டுட்டு ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரு நாலு விசில் விட்டு எடுத்துக்கோங்க. பருப்பு நல்லா வெந்து வரட்டும். பாருங்கள், நாலு விசில் வந்து ப்ரெஷர் ஃபுல்லாக தானாக ரிலீஸ் ஆனதுக்கப்புறமா ஓப்பன் பண்ணிக்கோங்க. பருப்பு எல்லாமே நல்லா வெந்து வந்திருக்கு பாருங்கள். இப்போ இதை மசிச்சுக்கலாம். மசிக்கிறதுன்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப குழைய குழைய பேஸ்ட் மாதிரி மசிக்கக்கூடாதுங்க. அந்த பருப்பு வந்துட்டு கொஞ்சம் நல்லா கொரகொரப்பாக இருக்கணும். அதே மாதிரி நம்ம சேர்த்த காயெல்லாம் ரொம்ப மசிஞ்சிடக்கூடாது, ஒன்றும் பாதியமாக இருக்கிற மாதிரி மசிச்சு விட்டுக்கோங்க. பாருங்கள், நல்லா மசிச்சாச்சு. இந்த அளவுக்கு மசிச்சு எடுத்தால் சரியாக இருக்கும் பாருங்கள். பருப்பு கொரகொரப்பாக இருக்குது, காயும் ஒன்றும் பாதியமாக இருக்கு இல்லைங்களா? இந்த அளவுக்கு மசிச்சுக்கோங்க. இப்போ இதில் ரெண்டு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இது எல்லாத்தையும் நல்லா ஒரு தடவை கலந்து விடுங்க. கொஞ்சம் தண்ணி அதிகமாகவே சேர்த்துக்கோங்க, அப்போ தான் கொதிச்சு வரும்போது நமக்கு கரெக்டான கன்சிஸ்டன்சியில் கிடைக்கும். பாருங்கள், இந்த அளவுக்கு தண்ணியாக இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. இப்போ இதில் சாம்பாருக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி ரெண்டு டீஸ்பூன் கல் உப்பு சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு திரும்பவும் ஒரு தடவை கலந்து விட்டுட்டு ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு இதை கொதிக்க விடுங்க. பாருங்கள், ஒரு அஞ்சு நிமிஷம் போல் ஆயிருக்கு. சாம்பார் நல்லா கொதிச்சிருச்சு. சாம்பாரும் ஓரளவுக்கு திக்காகி வந்திருக்கு. இப்போ இதை ஸ்டவ்லேருந்து எடுத்துடலாம். எடுத்துகிட்டு இதுக்கு ஒரு தாளிப்பு ரெடி பண்ணிக்கலாம். அதுக்கு ஸ்டவ்வில் ஒரு பேன் வச்சுட்டு அதில் ரெண்டு டீஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் காஞ்சதும் இதில் அரை டீஸ்பூன் கடுகு சேர்த்து வெடிக்க விடுங்க. இது கூடவே அரை டீஸ்பூன் மிளகு, அரை டீஸ்பூன் சீரகம், கால் டீஸ்பூன் வெந்தயம் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இது எல்லாத்தையும் நல்லா பொரிய விட்டுருங்க. கடுகு சீரகம் பொரிஞ்சதும் இது கூட ரெண்டு வரமிளகாவை கிள்ளி சேர்த்துக்கோங்க. கூடவே கொஞ்சமாக கருவேப்பிலையும் சேர்த்துருங்க. சேர்த்துட்டு இது எல்லாத்தையும் பொரிய விட்டுட்டு பொரிஞ்சதும் இதை அப்படியே சாம்பாரில் சேர்த்துருங்க.
கூடவே கொஞ்சமாக பொடியை நறுக்கின மல்லி இலையும் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இது எல்லாத்தையும் நல்லா ஒரு தடவை கலந்து விட்டுருங்க. கலந்துட்டு இதை சுட சுட இட்லி தோசை கூட வச்சு சர்வ் பண்ணிக்கலாம். ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் இதே போல் tiffin sambar செஞ்சு கொடுங்க. ரெண்டு இட்லி சாப்பிட்றவங்க எக்ஸ்ட்ராவாக ரெண்டு இட்லி கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஜீவன்யாஸ் கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸோட நோட்டிஃபிகேஷன்ஸ் உடனுக்குடனே உங்களுக்கு வரும். Thank you.